ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிய இரவு வணக்கம். நம்முடைய மல்லல் தர்மராஜ் அவர்கள் அஹ், ஸ்ரீ லோக தர்மம் என்ற யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறார். எல்லாரும் அவருக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுங்கள். லைக் செய்து, ஷேர் செய்து, கமாண்ட் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள். நம்முடைய மல்லல் தர்மராஜ் இப்போது ஒரு தேவார பாடல் பாடுவார். உலகளாம் உணர்ந்துவதற்கரியவன் படிங்க.
உலகளாம் உணர்ந்து போதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது. நாதன் நாமம் நாதன் நாமம் நமச்சிவாயவே.
நாதன் நாமம் நமச்சிவ நம திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். நம்மளுடைய மல்லல் சிவதர்மராஜ் அவர்கள் ஸ்ரீ லோக தர்மம் என்ற யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கின்றார். அனைவரும் அவருக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. லைக் செய்து, ஷேர் செய்து, கமாண்டு செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. இரவு வணக்கம், வாழ்க வளமுடன்.